நீ இப்பதான் கொஞ்சம் கால் எடுத்து வச்சிருக்கிற, உனக்கு இப்பதான் காலேஜுக்கு அட்மிஷனே கிடைச்சிருக்கு, இப்பதான் உனக்கு அட்மிஷன் கிடைச்சு. சில பார்த்திருக்கீங்களா, ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டே கிளாஸுக்கு போறதே ப்ரொஃபசர் மாதிரி போவாங்க. ஏதோ கேட்டா வந்து இப்பதான் நீ நீ கால் எடுத்தே வச்சிருக்கிற, இதோட வந்து முடிஞ்சுதா, அவ்வளவுதானா? இல்ல. சிலருக்கு பாருங்க, ஒரு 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 எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை கிடைச்சிருக்கும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை கிடைச்சிருக்கும், அவ்வளவுதான், எல்லாம் சாதிச்சது போல. இல்லப்பா, உன் லைஃப்ல அடுத்தடுத்து ஆண்டவர் செயல்படுத்த விரும்புறார். ஏன்னா நீ சின்ன வயசுல இருக்கும்போது உன்கிட்ட சொன்னது என்னது? ஒரு வீட்டுல ஒரு மேனேஜர் போஸ்ட் அவன்கிட்ட சொன்னாரு. இல்ல, ஒரு பெரிய திட்டம், ஒரு மகிமையான திட்டம். ரோபு ரூபனை குறித்த திட்டம் உண்டு, சிமியோனை குறித்த திட்டம் உண்டு, லேவியை குறித்த திட்டம் உண்டு, யூதாவை குறித்த திட்டம் உண்டு, யோசேப்பே உன்னை குறித்த திட்டம். இவங்க எல்லார விடவும் மேலான திட்டம். ஆண்டவருடைய பிளான் வந்து ரொம்ப பெருசு. ஆனா நீ லைஃப்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதே வரக்கூடிய டெம்டேஷன். இங்க பாருங்க, இந்த இடத்துல மட்டும் சில நேரத்துல நிறைய பேர் வந்து எஸ் சொல்றதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? அவங்க டார்ச்சர் தாங்க முடியாம. இந்த போத்திபாரின் மனைவி இவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எஸ் மட்டும் சொல்லியிருந்தா யோசேப்பு என்ன சொல்லுவார் தெரியுமா? நிர்பந்தமான மனுஷன் நான், நிர்பந்தமான நான், எனக்கு வேற வழி தெரியல, நான் எஸ் சொல்லலைன்னா எனக்கு இந்த வேலை போயிடும், நான் எஸ் சொல்லலைன்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இருந்தே தூக்கிடுவாங்க. நாம் சிலருக்கு வந்து பரலோகத்துல இருந்து தூக்குனாலும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இருந்து தூக்கிடவே கூடாது. ஆமென்.